இன்றைக்கி வந்து நம்ம நல்ல ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்கை தான் பார்க்க போகிறோம். அதுதாங்க கருஞ்சீரக டீ. இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஒரே சேம் அளவு தான் எடுக்கணும். 1/4 ஸ்பூன் கருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் ஓமம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். பொன்னிறமாகணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. லைட்டாக சும்மா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் 1 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனது வந்து பாதியாக வற்றணும். ஒரு கிளாஸ் ஊற்றுனா நம்ம ஹாஃப் கிளாஸ் வரையா நம்ம வந்து நல்லா வற்றணும். அது வரையா வெயிட் பண்ணலாம். நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கருஞ்சீரக டீ வந்து தயாராகிடுச்சு. கருஞ்சீரகத்தில் வந்து தைமோக்யூமினன் அப்படிங்கிற ஒரு சத்து வந்து இருக்குது. அது என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இது நிறையவே தருது. ஆவை தவிர எல்லா நோயையுமே குணப்படுத்துகிற சக்தி வந்து இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது அப்படின்ட்டு நபிகள் நாயகமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி, அதே சமயம் நம்மளோட கொலஸ்ட்ராலையுமே குறைக்க ஹெல்ப் பண்ணுது. ஓமத்தில் வந்து டைஜஷன் பவர் வந்து ஜாஸ்தி, நம்ம வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.